ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மில்லிகிராம்ஸ் கோல்ட் காயின் பற்றி தான். நம்ம வந்து மில்லிகிராம்ஸ் வாங்குகிறோம், இதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணும் போது அதோட வேல்யூ எப்படி இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். என்னோடய பில்லையும் இதில் வந்து நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணது. ஸோ எந்த விதமான மில்லிகிராம்ஸ் காயின் வாங்கினா நமக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கோல்டு ரேட் வந்து எப்படி ப்ரிடிக்ட் பண்ணலான்னு கேட்குறீங்க. ஸோ வந்து கோல்டு ரேட் பொறுத்த வரைக்குமே ஆப் இருக்கும், லைவ் ஆப். அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு பார்த்தா உங்களுக்கு வந்து கரெக்டாக ஒரு அப்ராக்சிமேட்டாக தெரியும், ஓரளவுக்கு அப் ஆகிறது டவுன் ஆகிறது எல்லாமே. இந்த வீடியோ நான் எடுத்தது பார்த்திங்கன்னா 3 ஜூலை ஈவினிங் போல். அப்போதைக்கு கோல்டு ரேட் வந்து டவுன் ஆகிட்டு தான் இருந்தது. பார்த்திங்கன்னா ஈவினிங்லாம் நல்லா கொஞ்சம் டவுன் ஆகிடுச்சு. அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 40 இல்லைன்னா 50 ருபீஸ் கிட்ட கூட டவுன் ஆகலாம். ஸோ ஒரே விஷயத்தை பற்றி மட்டும் நம்ம கோல்டு ரேட் கம்மியாகுதுன்னு சொல்ல முடியாது. அதை சுற்றி நிறையா ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் பொறுத்து தான் நம்ம எப்படின்னு கண்டுபிடிக்கலாம். கோல்டு லைவ் ஆப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் உங்களுக்கு கூகுள் ப்ளே ஸ்டோரில். உங்களுக்கு எது அதில் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை பார்த்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். மேபி நம்மளுக்கு சீட்டு பே பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லை நீங்கள் நகை வாங்க போகிறீங்கன்னா நைட் வந்து ஒரு ரேட் வந்து ஃபிக்ஸ்டாக இருக்கும். ஸோ வந்து மார்க்கெட் க்ளோஸ் ஆகிறதுக்கு முன்னாலே அதுதான் வந்து அதோட ஃபைனல் ரேட் இருக்கும். ஸோ இப்படி தான் வந்து மோஸ்ட்லி கோல்டை நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியும். சில டைம் ப்ரிடிக்ட் பண்ணாமல் கூட நம்மளால் போயிட முடியும். ஸோ வந்து ஒரே ஃபேக்டர் நம்மளால் நம்ப முடியாது எப்போவுமே. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வீடியோ எடுத்த அன்றைக்கி கோல்டு ரேட் பார்த்திங்கன்னா 9105 ரூபாய் இருந்தது. 100 மில்லி கிராம், அதாவது நான் ஓல்டு வாங்கினது பார்த்திங்கன்னா 106 மில்லிகிராம். ஸோ அதை வச்சே கால்குலேஷன் போட்டிருக்கேன். இன்றைக்கி கோல்டு ரேட்டில் பார்த்திங்கன்னா 965 ரூபாய், எம்சி வந்து 75 ரூபாய். ஸோ மொத்தமாக உங்களுக்கு 1040 ரூபாய். ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து 1071 ரூபாய் ஆகுது. இப்போ வந்து எம்சி வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டாங்க போல் இருக்குது. ஃபஸ்ட்டு 50 ருபீஸ் தான் எனக்கு தெரிஞ்சு. டிமாண்டை பொறுத்து வந்து எம்சியை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க போல் இருக்குது. நம்ம அந்த பக்கம் போகிறது இல்லையா, அதனால் தெரிய மாட்டேங்குது. ஸோ ஒரு 2 இயர்ஸில் வந்து ஒரு 25 ருபீஸ் வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. ஸ்ரீகுமரனில் வந்து எவ்வளோ வேஸ்டேஜ் போடுறாங்கன்னு தெரில. பட் வந்து கம்பேரிட்டிவ்லி உங்களுக்கு 100 ருபீஸ் வந்து கம்மியாக இருக்குது. ஸ்ரீகுமரனில் 916 கோல்டு காயின் தான் மில்லிகிராம்ஸ் பொறுத்த வரைக்கும். நீங்கள் அங்கே கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓல்டு வந்து நான் வாங்கினது பார்த்திங்கன்னா 106 மில்லிகிராம். நான் வாங்கினப்போ வெறும் கோல்டோட ப்ரைஸ் மட்டும் 586 ரூபாய். எம்சி வந்து 50 ருபீஸ் போட்டிருந்தாங்க அப்போதைக்கு. டோட்டல் ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து 655 ரூபாய் வந்தது. நான் வந்து ஒரு காயின் மட்டும் வாங்கலை, 3 காயின் சேர்த்து வாங்கினேன். ஸோ 3 காயினுக்கான ஜிஎஸ்டி எல்லாமே போட்டிருப்பாங்க. அதோட பில்லு கூட இதில் நான் கனெக்ட் பண்ணி போட்டிருக்கேன்.
ஒரு 2 இயர்ஸில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ்டி இது எல்லாமே வந்து டபுள் டபுளாக ஆகிடுச்சு. இதோட அந்த 2 இயர்ஸ் டிஃப்ரென்ஸோட கோல்டு ரேட் பார்த்திங்கன்னா 416 ரூபாய் ஏறி இருக்கு. நமக்கு மில்லிகிராம்ஸ் தானே, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நமக்கு வந்து அந்த அமௌண்ட் ஏறுற மாதிரி இருக்கும். ஸ்மால் டிஃப்ரென்ஸ் தான், ஸ்மால் savings குட்டி குட்டியாக பண்ணும்போது அதில் நம்ம குட்டி லாபத்தை தானே எதிர்பார்க்க முடியும். மோஸ்ட்லி வந்து நீங்கள் இந்த மில்லிகிராம்ஸ் வந்து பிக் பண்ணுறீங்கன்னா 500 மில்லிகிராம்ஸ் வந்து வாங்க பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு கிராம்ஸும் அதிகமாக கிடைக்கும், ப்ளஸ் வந்து அதுக்கு வேஸ்டேஜ் கிடையாதுல்ல. எம்சி மட்டும் 75 ருபீஸ் கொடுத்து நம்மளால் வாங்க முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கின பழைய பில் வேல்யூ 5525 ரூபாய் நான் வாங்குறப்போ, இதை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறப்போ 5 ருபீஸ் வந்து கம்மியாகவே தான் இருந்துச்சு. நான் 3 விதமான காயின் வாங்கினேன். இது என்ன குட்டி குட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஓகேன்னு 3 விதமாக வாங்கினேன். அப்புறம் தான் பார்த்தா அது மூணுத்துக்கும் தனித்தனியான எம்சின்னு சொல்லிட்டு. ஜிஎஸ்டிலாம் எல்லாம் அரௌண்டு சேர்த்து பார்த்திங்கன்னா 1895 ரூபாய் வந்திருந்தது. இதோட எக்ஸ்சேஞ்சும் வேல்யூ பில்லும் இதிலே தான் நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். அது வந்து ஒரு ரிங் வாங்க போனேன். ஸோ வந்து இந்த மில்லிகிராம் எதுக்கு சும்மா இருக்குன்னு சொல்லி எடுத்துகிட்டு போயிட்டு நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ வந்து 87 மில்லிகிராம் காயின் கூட இருந்துச்சு நான் வாங்குறப்போ. இப்போ வந்து இருக்கான்னு எனக்கு தெரியல. இப்போதைக்கு வந்து I think 100 மில்லிகிராம்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும் போல் இருக்குது. நீங்கள் இது இன்னொரு தடவை நான் சொல்கிறேன், நீங்கள் மில்லிகிராம் வாங்குறப்போ சூஸ் பண்ணுறப்ப பார்த்து சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா வந்து உங்களுக்கு 500 மில்லிகிராம் வரைக்கும் 75 ருபீஸ் தாங்கிறப்போ நீங்கள் தாராளமாக வந்து கொஞ்சம் அமௌண்ட்டு சேர்த்து வச்சு நீங்கள் வந்து 500 மில்லிகிராமே வாங்குறதுக்கு ட்ரை பண்ணலாம். இது வந்து எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ பில்லு 410 மில்லிகிராம் அளவுக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பார்த்திங்கன்னா தெரியும், கோல்டு காயின்ஸ் போட்டு 410 மில்லிகிராம் போட்டிருக்காங்க. உங்களுக்கு எப்பயும் போல் எந்த விதமான டிடக்ஷனும் கிடையாது. ஏன்னா நகைக்காக எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது 2646 ரூபாய் சம்திங் இருந்திருக்குது. ஏன்னா வந்து நான் உடனே தான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணேன். நமக்கு மில்லிகிராம் அதிகங்கிறதால அதோட ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அவ்வளோதான். ஸோ இதுவே நீங்கள் வச்சுருந்து கொஞ்சம் லாங் டேர்மாக வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணால் நமக்கு வந்து லாபம்தான். நீங்கள் இந்த மாதிரி காயின்ஸ் வாங்கும்போது நம்ம கண்டிப்பாக ஆல்ரெடி பணத்துக்காக வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ண மாட்டோம். ஏதோ ஜுவல்லுக்காக தான் வந்து குட்டி குட்டியாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு அது லாபமாக இல்லையான்னு பார்த்து வந்து சேவ் பண்ணுங்கள். நான் இப்போவும் சொல்கிறது 500 மில்லிகிராம் மோஸ்ட்லி வந்து பிக் பண்ணுறதுக்கு பாருங்கள். இதோட எம்சி பார்த்திங்கன்னா 75 ரூபாய் 500 மில்லிகிராம். மொத்தமாக நம்ம ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து வாங்குறப்போ அன்றைக்கி கோல்டு ரேட்டில் 4765 ரூபாய் இருக்கும். இதை வந்து வேஸ்டேஜ் ஆஃபரில் கூட நம்ம பிக் பண்ணிக்கலாம். பட் வந்து வேஸ்டேஜ் இல்லை, எம்சி மட்டும்தாங்கிறப்போ நீங்கள் வந்து ஒரு 75 ருபீஸ் கொடுத்து வாங்கலாம். ஏன்னா 1 கிராமுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 180 ருபீஸ் வரும். இது வந்து வெறும் 75 ரூபாய் மட்டும்தானே.
100 மில்லிகிராமுக்கு 75 ருபீஸ் கொடுக்கறது கொஞ்சம் வேஸ்ட் மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து மில்லிகிராம்ஸ்க்கும் கிராம்ஸ்க்கும் உள்ள வித்தியாசம் பார்க்கலாம். மில்லிகிராம்ஸ் வந்து பர் காயினுக்கு நம்ம 75 ருபீஸ் கொடுக்கணும். கிராம்ஸ்க்கு வந்து ஸ்டாண்டர்டாக உங்களுக்கு வந்து 2% வேஸ்டேஜ் தான். நீங்கள் 1 கிராம் வாங்கினாலும் 2% தான். அதே வந்து ஒரு 20 கிராம் வாங்கினாலும் 2% வேஸ்டேஜ் கொடுக்குற மாதிரி இருக்கும். மில்லிகிராம்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்மால் savings பண்ண முடியும். நீங்கள் 1000 ருபீஸ்லேருந்து கூட வாங்கிக்கலாம். பட் வந்து கிராம்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம கையில் வந்து ஒரு 10,000 ரூபாவது இருக்கிற மாதிரி இருக்கணும். இதே வந்து நீங்கள் மோஸ்ட்லி வந்து 500 மில்லிகிராமை வந்து சூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கான எம்சி வந்து 75 ருபீஸ் கொடுக்கணும். இப்போ மந்த்லி வந்து ஒரு 500 மில்லிகிராம் வந்து சூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து கோல்டு ரேட் அப்படி இப்படி ஃப்ளக்சுவேட் ஆகிறதால ப்ளஸ் வந்து 100 ருபீஸ் ஆகிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. ஒரு கிராம் நீங்கள் வந்து ஒரு 2 மாதத்துக்கு தடவை சேர்க்கணுன்னா ஒரு கிராமுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 40 ரூபா 50 ரூபா அதிகமாக போகிற மாதிரி இருக்கும். அதே 1 கிராம் வாங்கினா உங்களுக்கு 9565 ரூபா. இதை வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை 500 மில்லிகிராம் சேர்த்திங்கன்னா 9630 ரூபா. கோல்டு ரேட் இறங்குறத பொறுத்து ஏறதை பொறுத்து ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் அமௌண்ட் வரும். நம்ம சேவிங்ஸுன்னு எடுத்துக்கிட்ட போது நம்மளோட சேலரிக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம சேவ் பண்ண போகிறோம். இப்போ 1 கிராம் 2 கிராம் வாங்கணுன்னா அப்போ வந்து 10 கிராம் மில்லிகிராமை சூஸ் பண்ணி சேவ் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து பெரிய தப்பு கிடையாது. அதில் வந்து பெருசாக லாஸும் ஆக போகிறது கிடையாது நமக்கு. ஏன்னா நம்மளால் முடிஞ்சதை நம்ம வந்து சேமிக்கிறோம், அவ்வளோதான். ஸோ வந்து மில்லி கிராம்ஸை சூஸ் பண்ணுறதுல மட்டும் கவனமாக இருங்க. அது 100, 250, 500 மில்லிகிராம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து மில்லிகிராம்ஸ் வாங்கும் போது சில விஷயங்களை நம்ம கவனிக்கணும். அதுதான் நான் இப்போ சொல்கிறேன். ஆன்லைனில் வந்து ஜிஆர்டியில் அவைலபிளாக இல்லை, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீகுமரனில் அவைலபிளாக இருக்குது. ஜிஆர்டிக்கும் ஸ்ரீகுமரனுக்கும் 100 ருபீஸ் வந்து கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் வரும். நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸ்ரீகுமரனில் கிடைக்கிற கோல்டு காயினும் வந்து 916 தான். நீங்கள் மந்த்லியாக சேவ் பண்ணணும்னு நினைக்கிறப்போ 1 கிராம் சேமிச்சு பாருங்கள். சப்போஸ் முடியலன்னா 500 மில்லிகிராம் வந்து கண்டிப்பாக சூஸ் பண்ணுங்கள். அதுக்கு வந்து எம்சி 75 ருபீஸ் தான். பட் வந்து நம்ம 100 மில்லிகிராம்ஸ் ஏன் நான் சூஸ் பண்ண வேணாம்னு சொல்கிறேன்னா, 100 மில்லிகிராமுக்கு நம்ம 75 ரூபாங்கிறது கொஞ்சம் அதிகங்க. ஏன்னா 1 கிராம் நீங்கள் கொண்டுட்டு வர்றதுக்கு 750 ரூபாய் நம்ம எம்சி கொடுக்குற மாதிரி இருக்கும். ப்ளஸ் வந்து ஜிஎஸ்டி வேறு இருக்கு இல்லையா? அப்போ வந்து ரிட்டர்ன் வேல்யூ வந்து நம்ம ரொம்ப நாள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை எக்ஸ்சேஞ்ச் வேல்யூவும் நீங்கள் கொண்டுட்டு போயிட்டு கொடுக்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் லாபம் இல்லாத மாதிரி இருக்கும். இதே வந்து 500 மில்லிகிராம் நீங்கள் வாங்குறப்போ 2 காயினுக்கு 150 ரூபாய் வந்து எம்சி கொடுத்தா போதும். என்னென்ன காயின் அவைலபிளாக இருக்குன்னா 100, 250, 500 மில்லிகிராம் சொல்லிட்டு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து நோ வேஸ்டேஜ் ஆஃபரில் வாங்குற மாதிரி இருந்தால் இதில் எது வேணாலும் வந்து பிக் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து 100 மில்லிகிராமுக்கு 75 ரூபாய் கொடுக்கணுன்னு கிடையாது நோ வேஸ்டேஜ் ஆஃபர்ஸ்லலாம்.
நீங்கள் ஒரு 500 மில்லியாக சேர்த்துட்ருக்கும் போது ஒரு 1 இயருக்கு வந்து ஒரு சர்டன் ஹியூஜ் வந்து காயின்ஸ் கண்டிப்பாக சேர்ந்துருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மில்லிகிராம்ஸ்லேயும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கோல்டு காயின்ஸ் சேர்த்தா நமக்கு வந்து லாபம்தான். ஸோ நீங்கள் வந்து மோஸ்ட்லி எக்ஸ்சேஞ்சுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது கம்மியாக இருக்கும் போது எக்ஸ்சேஞ்சுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ வாங்கிட்டு எக்ஸ்சேஞ்சுக்கு யூஸ் பண்ணுறமேன்ட்டு நீங்கள் வருத்தம்லாம் பட வேணாம். ஏன்னா வந்து அதுவும் வந்து கம்மியான அமௌண்ட்டுக்கு போக போகிறதில்ல. நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறப்பையும் அதுவும் ஒரு நல்ல அமௌண்ட்டுக்கு தான் போகும். ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் மில்லிகிராமை பற்றி தெளிவான வீடியோ நான் போட்டிருக்கேன். டைம் கிடைக்கிறப்ப கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். மில்லிகிராமோட மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸ் எல்லாமே நான் சொல்லியிருப்பேன். கோல்டு ரேட்டு வந்து எப்படி ப்ரெடிக்ட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா அதையும் வந்து நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் and keep supporting me.